சாதுரியமும் புத்தி கூர்மையும் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, இதுவரை மிதுன ராசி அன்பர்கள் இடமாற்றம், குழந்தை பாக்கியம், தொழில் முதலீடுகள் போன்ற நல்ல விஷயங்களையும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்தித்த உங்களுக்கு வரும் தமிழ் புத்தாண்டில் அமையப்போகும் பலன்களை காண்போம். வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசியாதிபதி நீசமாகி இருந்தாலும், நீச பங்கம் அடைவதால் வருட ஆரம்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் வருடத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் மனது வைத்து ஒரு சிறு முயற்சி எடுத்தாலும் முயற்சிக்கேற்ப வருமானம் உங்களை அடைந்துவிடும். குடும்பத்தில் மனஸ்தாபங்கள், குடும்ப நபர்களுக்கு வைத்திய செலவு செய்யும் நிலையும் ஏற்படும். எவ்வளவுதான் பார்த்து பார்த்து குடும்ப நபர்களுக்கு செய்தாலும் உங்களை குடும்ப உறுப்பினர்கள் உதாசீனம் செய்யும் வாய்ப்பும் உள்ளது. எனவே எதையும் எல்லைக்குள் வைத்துக் கொள்ளவும். புதிய முயற்சிகள் நீண்ட தாமதத்திற்கு பிறகு வெற்றியை தரும். இளைய சகோதர வழியில் ஆரோக்கிய குறைபாடுகள் உருவாகலாம். இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் புதிய சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் உருவாகும். புதிய வீடு கட்டுக்கொண்டிருக்கும் மிதுனராசி அன்பர்கள் கிரகப்பிரவேசம் செய்யும் பாக்கியம் உருவாகும். நாளில் உள்ள கேது நிச்சயம் வீடு, வாகனம், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் தொடர்ச்சியான பிள்ளையார் வழிபாடு, சொத்து வாகனம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யும் முன் பிள்ளையார் வழிபாடு, கண் திருஷ்டி பிள்ளையார் வைப்பது, வாகனத்தில் சிறிய பிள்ளையார் சிலை வைத்துக் கொள்வது போன்றவை அவசியம். சொத்து சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளவும் காணாமல் போகும் வாய்ப்புகளும் உருவாகலாம். புதிய சொத்து வாங்கும் மிதுன ராசி அன்பர்கள் சொத்து பத்திரத்தை முழுமையாக படித்த பிறகு கையெழுத்து போடவும். மிதுன ராசி அன்பர்களின் புத்திரர்களுக்கு திருமண பாக்கியம் இந்த ஆண்டு ஏற்படும். பேர குழந்தைகள் பிறப்பார்கள். மத்திம வயது மிதுன ராசியினருக்கு குழந்தைகள் வழியில் வருமானம் உண்டு. குழந்தைகள் பெயரில் சேமிப்பு கணக்கு, தொழில் தொடக்கம் போன்றவை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். பூர்வீக சொத்துக்கள், தாத்தா வழியில் வருமானம் உண்டு. இந்த வருடம் உடல் ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது அவ்வளவு திருப்தியாக இல்லை. அடிவயிறு, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு போன்ற தொந்தரவுகள் வரும். உணவு பழக்கம் கட்டுக்குள் இருந்தால் தப்பித்து விடலாம். வாழ்க்கை துணைவர் மூலம், நண்பர்கள் மூலமும் வருமானங்கள் உண்டு. ஆனால் பொதுவாக மிதுனராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் பாதகம் செய்து விடுவார்கள். எனவே வாழ்க்கை துணைவர் மூலம் முதலீடு செய்து வருமானம் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நன்மை தரும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்லவும். விபத்துக்கள் ஏற்படும் அமைப்பை உங்கள் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் ராகு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம், வந்தாலும் சமாளித்து விடலாம். எனவே இந்த வருடம் மிதுன ராசியினர் சற்று அடக்கி வாசிப்பது நல்லது. ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள் செய்யும் எண்ணம் ஏற்படும். குறிப்பாக பாத யாத்திரை, சபரிமலை, பழனி பாத யாத்திரை, அறுபடை வீடு யாத்திரை போன்ற ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் எண்ணங்களும் வாய்ப்புகளும் உங்களை நோக்கி வரும். பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வெளிநாடு வேலை முயற்சிகள் எடுப்பீர்கள். உங்கள் ஜாதகம் வலுவாக இருந்தால் வெற்றியும் பெறுவீர்கள். சிலருக்கு நெருங்கிய சொந்தத்தில் கர்மகாரியங்கள் செய்யும் நிலையும் ஏற்படும். புதிய கட்டல் மெத்தை, வீட்டிற்கு தேவையான சொகுசு சாதனங்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் ஏற்படும். பரிகாரமாக லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வதும் நல்லது.
ஆசை அபிலாஷைகள் நிறைவேறும் ஸ்தானமான பதினொன்னாம் இடத்தை சனி தனது மூன்றாம் பார்வையாக பார்ப்பதால் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் உங்களுக்கு திருப்தி என்ற ஒன்று ஏற்படாமல் தவிப்பீர்கள். கவலைப்பட வேண்டாம். நடக்க வேண்டியவை நடக்கும் பொழுது இறைவனுக்கு நன்றி கூறிக்கொள்ளவும். மிதுன ராசி அன்பர்கள், சிலருக்கு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த பொழுது நடக்காமல் நீங்கள் அந்த விஷயத்தை முற்றிலும் மறந்த பிறகு அந்த விஷயங்கள் நடக்கும். அயன சயன போகத்தில் சுகபோகங்களில் நாட்டம் அதிகரிக்கும். வாகன மாற்றம், வீடு ரெனோவேஷன் போன்ற சுப செலவுகள் செய்து கொள்ள ஏதுவான வருடம். சுப செலவு ஏதும் செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் வலுக்கட்டாயமாக விரய செலவுகள் ஏற்பட்டு மன நிம்மதியை பனிரெண்டாம் இடத்தில் உள்ள குருவும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் ராகுவும் கெடுத்துவிட வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தம் இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில ஆரோக்கிய பிரச்சனைகள், சங்கடங்கள், செலவுகள் வந்தாலும் பெரும்பாலும் முன்னேற்றத்தை நோக்கியே இந்த வருடம் அமையும். இந்த வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் தகுந்த துல்லியமான பலன்கள் வேண்டும் நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். மிதுன ராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.